முழு முதல் கடவுளாக கொண்டாடப்படக்கூடியவர் விநாயக பெருமான். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும், விரதமாக இருந்தாலும், யாகமாக இருந்தாலும் விநாயகரை வணங்கிய பிறகு தொடங்க வேண்டும் என்பது ஐதீகம். விநாயகரை பிரதான தெய்வமாக வழிபாடு செய்வதை காணாபத்தியம் என்று அழைப்பார்கள். ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி அன்றுதான் விநாயகர் அவதரித்ததாக கூறப்படுகிறது. இந்த நாளில் கடைபிடிக்கும் விநாயகர் விரதத்தால் வருடம் முழுக்க விரதம் இருந்த பலனும் ஆயிரம் கணபதி ஹோமம் செய்த பலனும் கிடைக்கும். அன்றைய தினம் காலை எழுந்து களிமண்ணால் செய்த விநாயகரை பெரும்பாலும் பூஜிப்பார்கள். ஆனால் களிமண்ணால் செய்த விநாயகரை பூஜித்த மறுநாள் புனர் பூஜை செய்துவிட்டு நீரில் கரைக்க வேண்டும். விநாயகர் சதுர்த்தி அன்று பூரண கொழுக்கட்டை, உளுந்து வடை, அப்பம், பருப்பு பாயாசம், வெள்ளை சாதம், சுண்டல், கொய்யாப்பழம், இலந்தைப்பழம், விளாம்பழம், நாவற்பழம் முதலானவை முக்கிய நைவேத்தியங்களாக கருதப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி அன்று இருபத்தி ஒரு வகை புஷ்பங்களால் பூஜை.